தமிழக அரசியலில் முக்கிய அரசியல் கட்சியாக பாஜக ஒரு தனி இடத்தை பிடித்து அதற்கு பல முக்கிய காரணங்கள் கூறப்பட்டாலும் தமிழக பாஜகவின் தலைவராக Annamalai தேர்ந்தெடுக்கப்பட்டது. அதற்கு பிறகு தமிழக பாஜக முன்வைத்த கருத்துக்கள், திமுகவை நோக்கி எழுப்பிய கேள்விகள், வெளியிட்ட ஆதாரங்கள் அனைத்தும் தற்பொழுது தமிழகத்தில் இருமுனை கட்சிகளாக இருந்து வந்ததை மூன்று முக்கிய கட்சிகள் மூன்று முக்கிய கட்சிகளின் போட்டிகள் என்று மாற காரணமாக அமைந்தது. தற்பொழுது இந்த போட்டி ஐந்து முனைகளை எட்டியுள்ளது. ஏனென்றால் கூட்டணி இல்லாமல் நாம் தமிழர் கட்சி தொடர்ந்து தன் வாக்கு சதவீதத்தை அதிகரித்து வருகிறது. அதோடு சமீபத்தில் கட்சியை தொடங்கிய தமிழக வெற்றிக் கழகம் நடத்திய மாநாட்டின் மூலம் சட்டமன்ற தேர்தலில் தமிழக வெற்றிக் கழகமும் ஒரு முக்கிய கட்சியாக முக்கிய போட்டியை உருவாக்கும் என்று கூறப்படுகிறது. இருப்பினும் இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்று முதல் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு வரை தமிழகத்தில் நடந்த அதிரடி அரசியல் மாற்றங்களுக்கும் திமுக பதறிய பல விஷயங்களுக்கும் Annamalai முன்வைத்த கேள்விகள் காரணமாகும். மேலும் அவர் நன்கு படித்து ஒரு காவல் அதிகாரியாக இருந்து எந்த ஒரு அரசியல் பின்புலமும் இல்லாமல் மக்களில் ஒருவராக முன்வந்து மக்களுக்கான விஷயங்களை அவர் எடுத்து கூறும் விதம், முன்வைக்கும் கருத்துக்கள், அந்த கருத்திற்கு ஆதாரங்களுடன் அவர் முன்வைப்பதும் இளைஞர்கள் மற்றும் மக்களின் பல தரப்பினரை அவர் பக்கம் ஈர்த்தது. லோக்சபா தேர்தலையொட்டி என் மண் என் மக்கள் என்று Annamalai நடத்திய நடைப்பயணம் தமிழகத்தின் மூலை முடுக்கெங்கும் திமுகவை பதற வைத்தது. Annamalai வருகிறார், ரோடு சரியாக இல்லை என்றால் Annamalai கேட்பாரே என அவர் வருவதை தெரிந்து பதறியடித்து ரோடு போட்ட சம்பவங்களும் நடந்திருக்கிறது. சொத்து பட்டியலின் விவரங்களையும் குடும்ப அரசியலின் போக்கையும் P T R Palanivel Thiagarajan புலம்பிய ஆடியோவையும் வெளியிட்டு ஒட்டுமொத்த திமுகவையும் கதற வைத்தார். மேலும் திமுக மற்றும் அக்கட்சியின் நிர்வாகிகள் வைத்திருக்கும் சொத்து விவரங்களை பட்டியல் போட்டு வெளியிட்ட Annamalai க்கு எதிராக திமுகவினரால் நஷ்டஈடு மட்டுமே கேட்க முடிந்தது. அவர் கொடுத்த தகவல் பொய் என்றும் அவர்களால் நிரூபிக்க முடியவில்லை. இப்படி பரபரப்பான அரசியல் சூழ்நிலையில் லோக்சபா தேர்தல் முடிந்த பிறகு ஆகஸ்ட் மாதத்தின் இறுதியில் லண்டன் ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்தில் அரசியல் படிப்பை படிக்க சென்றார். தற்போது அவர் அப்படிப்பை முடித்துவிட்டு நவம்பர் இருபத்தி எட்டாம் தேதி சென்னை திரும்ப உள்ளார். Annamalai திரும்புவதற்குள் தங்கள் கட்சியின் தொண்டர்களை வலு சேர்க்க வேண்டும் என்ற வகையில் பல உறுப்பினர்களை சேர்க்கும் நடவடிக்கையில் தமிழக பாஜக இறங்கியது. தற்பொழுது Annamalai வருவதற்கு இன்னும் சில நாட்களே இருப்பதால் அவர் வந்த பிறகு தமிழகத்தில் என்ன மாதிரியான அரசியல் நடக்கும், அரசியலின் போக்கு எப்படி திரும்பும் என்பது தமிழகத்தில் உள்ள மற்ற அரசியல் விமர்சகர்கள் கண்ணாக உள்ளது. சென்னை திரும்பிய உடனே கமலாலயத்தில் பாஜக நிர்வாகிகளை சந்திக்கும் Annamalai அதற்கு பிறகு தொடர்ச்சியான பல நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ள உள்ளார். குறிப்பாக சட்டமன்ற தேர்தலில் திமுகவை வீழ்த்த பல வியூகங்களை Annamalai வகுத்திருப்பதாகவும், லோக்சபா தேர்தலுக்கு முன்பாக என் மண் என் மக்கள் என்று நடைபயணத்தை மேற்கொண்டது போன்று சட்டமன்ற தேர்தலையொட்டி ஜனவரி மாதத்திற்கு பிறகு தமிழகத்தில் உள்ள கிராமங்கள் தோறும் ஒரு நடைப்பயணத்தை Annamalai மேற்கொள்வதாகவும் கூறப்படுகிறது. கடந்த நடைப்பயணத்தின் பொழுது அவருக்கு கிடைத்த ஆதரவு பெருமளவு இருந்தது. இதனைத் தொடர்ந்து மீண்டும் அவர் நடைப்பயணம் மேற்கொள்ள உள்ளார் என்ற செய்தி தற்பொழுது திமுக மற்றும் மற்ற கட்சியினரை அதிர்ச்சியடைய வைத்துள்ளது. இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.